இந்தியன் ஸ்பெஷல் தான், டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி பூரி செய்யறதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம தேவையான அளவுக்கு நான் பொட்டேட்டோ சீவி வச்சுருக்கேன். எனக்கு இது போதும். இந்த மாதிரி பொட்டேட்டோஸ் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு வந்து நம்ம பாயில் பண்ணி ஒரு ஹேர் டைட்டாக நம்ம போட்டு வச்சிட்டோம்னா ஆறுன பிறகு ஃப்ரிட்ஜு உள்ள நம்மளுக்கு திடீர்னு ஒரு தேவை, காலையில் ஒரு மசாலா பண்ணோன்னா நம்ம அவசரத்துக்கு ஒரு 2-3 டேஸ் 5 டேஸ்க்கு மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜு உள்ள வைக்கலாம். அதை வேணுன்றப்ப நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் ஒரு மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பூரி கிழங்கோ தோசைக்கு அந்த மாதிரி வந்து சட்டுன்னு எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 கப்பு, அதாவது வந்து இந்த ஸ்பூனில் ஒரு எவ்வளோ ஒரு 100 கிராம்ஸ் மாவு எடுத்து, ஒரு 100க்கு மேலே இருக்கும், ஒரு 150 கிராம்ஸ் வச்சுக்கோங்க மாவு வச்சுருக்கேன். இல்லை ஒரு 5 பூரி அந்த மாதிரி வரும். இப்போ இந்த பொட்டேட்டோவை நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு பெரிய பொட்டேட்டோவில் ஒரு ஆஃப் தான் நம்ம சீவிருக்கோம். பச்சை கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுப்போம். ஃபைனாக சாப் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கோங்க. அப்போ தான் வந்து திரட்டும் போது நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இந்த மாவுக்கும் இந்த பொட்டேட்டோக்கும் தேவையான சால்ட் யூஸ் பண்ணிப்போம்.
மிளகாத்தூள் காரம், மசாலா பூரி இல்லைங்களையா, ஆலு மசாலா பூரி. ஸோ கொஞ்சம் காரம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும். பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எப்படி சாப்பிட்றாங்களோ அப்படி போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் போட்டுக்காதீங்க, கரெக்டாக போட்டுக்கணும். மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சுகர், சும்மா ஜஸ்ட்டு 1 பிஞ்சு தான், ரொம்பலாம் இல்லை. ஒரு 5 பூரிக்கு 1 பிஞ்ச் அளவு தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு ஸ்பூனில், ஏன்னா நான் எடுத்திருக்க மாவுக்கு ஒட்டியிருக்க மாதிரி கரம் மசாலா ஒட்டியிருக்க, அவ்வளோதான். நான் ரொம்பலாம் போடல, 1 பிஞ்சுக்கு அளவு கூட கிடையாது. சும்மா ஒரு ஜஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிற மாவுக்கும் பொட்டேட்டோ ஈக்குவல் அளவில் எடுங்க. எடுத்துகிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். இது வந்து கஸ்தூரி மேத்தி, அதாவது வந்து காய்ந்த வெந்தயக்கீரை. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம வெந்தயக்கீரை வாங்குவோம், எல்லாருமே வந்து வெந்தய குழம்பு வைப்போம், சாம்பாரில் போடுவோம் வெந்தயக்கீரை எப்பயாவது. ஸோ நீங்கள் வாங்கி அதை நிழலில் உணர்த்தி நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதை க்ரஷ் பண்ணி நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோமோ லைட்டாக நம்ம தவாவில் வந்து கொஞ்சம் இதை வதக்கிட்டோன்னா இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பொடியாக தூளாகிடும். ஜஸ்ட்டு இது ஒரு டேஸ்ட்டுக்கு ஹெல்த்தியும் கூட. இது கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. நார்த் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, பட் மஸ்ட்டு கிடையாது, நம்ம இது போட்டே ஆகணும்னு கிடையாது. ஒரு ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கோம். இப்போ எல்லாமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஊற்றிக்கலாம், இல்லை நெய்யும் ஊற்றிக்கலாம். நான் ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம், நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிப்போம். எவ்வளோ தேவை ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கலந்துடணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பொட்டேட்டோ கொஞ்சம் இது இல்லைங்களா, ஈரத்தன்மை இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான முதல்ல வந்து இதை கலந்து கொடுத்துருவோம். எல்லா மசாலாவையும் ஒன்றா கலந்துருவோம். இப்படி நல்லா கலந்த பிறகு உங்களுக்கு தண்ணியோட அளவு நல்லா கட்டியாக பிசையணும். தண்ணியாக சப்பாத்தி மாதிரி பிசையக்கூடாது. சப்பாத்தினா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசையக்கூடாது. உங்களுக்கே தெரியும் பூரி எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தான் கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் எண்ணெய் இழுக்காது. பிசைஞ்சிட்டு வேணுன்ற வரைக்கும் தண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கலாம் இருங்க. இப்போ எனக்கு சரியாக போச்சு, அவ்வளோதான். ஜஸ்ட்டு நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவு கூட நான் யூஸ் பண்ணல, எனக்கு சரியாக செட் ஆகிடுச்சு இது, அவ்வளோதான். ஏன்னா எடுத்துருக்க மாவு கம்மி தான், ஒரு 200 கிராமுக்கும் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா கட்டியாக வரணும் அந்த மாதிரி. இந்த பூரி வந்து நல்லா நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட எதுவுமே தேவையில்லை. இதுலேயே நம்மளுக்கு எல்லாமே மசாலாலாம் இருக்கிறதுனால சுட்டுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம்.
உங்களுக்கு வேணால் ஜாமு இல்லை சாஸு அந்த மாதிரி ஏதாவது வச்சு கூட நீங்கள் வேணும்னா சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழுத்தம் கொடுத்தா தான் அமுங்கும். அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சால் தான் உங்களுக்கு இது நல்லா வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 1/2 an hour set ஆகும் மாவு, அப்புறம் திரட்டலாம். இப்போது இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி இருக்கு, செட் ஆகிடும் மாவு. எப்போவுமே நீங்கள் வந்து எந்த மாவு நம்ம பிசைஞ்சாலுமே ஒரு 5-10 மினிட்ஸ் கொடுத்தா தான் செட் ஆகும். சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் ஊற வைக்கணும், அப்போ அது சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஓகே, நம்ம மாவு செட் ஆகிடுச்சு, எடுத்துப்போம். நம்ம எப்போவுமே பூரி சுடுவோம் இல்லைங்களா வீட்டில், அதே மாதிரி தான். பூரி எப்படி தர ரவுண்ட் ரவுண்டாக சின்ன நம்ம லிமிட்டடாக மீடியம் சைஸில் எவ்வளோ வேணுமோ தட்டிக்கலாம். இந்த மாதிரி மாவு எடுக்கும்போது நல்லா இப்படி உள்ளே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ரவுண்ட் பண்ணி வச்சுப்போம். இந்த சைஸில் ரவுண்ட் பண்ணி வச்சுப்போம். மாவெல்லாம் நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோங்க. இப்போ கொஞ்சம் வந்து ஆயில் ஆர் உங்கள்கிட்ட கீ இருக்குனாலும் நெய் இருந்தாலும் ஓகே. மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். நல்லா ரவுண்டாக பூரி மாதிரியே தட்டணும். ரொம்ப மெலிசாக தட்டாமல் மீடியமாக நம்ம எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தான். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க, லைட்டாக உருட்டினா போதும் கட்டையில். இந்த அளவுக்கு நம்ம பூரி எப்போவுமே திரட்டுற மாதிரி தான். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாவில் டிப் பண்ணிவிட்டு, கோதுமை மாவு தான், ஆட்டா மீன்ஸ் கோதுமை மாவு. ஸோ ஆலு போனால் உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ மசாலா போட்டு செய்கிறதுனால நம்ம எதுவுமே சைட் டிஷ் வந்து தேவைப்படாது. வெறும் பூரி சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அப்படி வேணும்னா சாஸ் சாப்பிட நல்லாயிருக்கும். சாஸ்னால் உங்களுக்கு காரம் தித்திப்பு எல்லாமே இருக்கும் இல்லைங்களா அதில், ஸோ நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எல்லா பூரியும் நம்ம தரட்டி எடுத்து சுட வேண்டியது தான். பூரியெல்லாம் நம்ம சுட்டு இது தரட்டியாச்சுங்க. இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன். பூரிக்கு வந்து எண்ணெய் நல்லா ஃபுல் குக் இதில் இருக்கணும், நல்லா ஃபுல் டெம்பரேச்சரில் இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக அப்படி மேலே கொஞ்சம் புகை வர மாதிரி இருந்தால் தான் நம்ம போட்டோடனே புஸ்ஸுன்னு எழும்பி வரும். எண்ணெயும் வந்து குடிக்காமல் எண்ணெய் வந்து இழுக்காது, அதுவும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாவு கொஞ்சம் எக்ஸஸ் மாவு இருந்தால் இப்படி 2 தடவை போட்டு கையில் எடுங்க, அந்த மாவெல்லாம் கீழே உதிர்ந்துடும். பாருங்கள், நல்லா பாருங்கள் ஹீட்டாக இருக்குது, புகை வரா மாதிரி. இந்த டைமில் நம்ம போட்டால் எண்ணெயும் இழுக்காது, சேம் டைம் புஸ்ஸு நல்லா கொஞ்சம் அழுத்தி விடணும். பூரி கொஞ்சம்னா லைட்டாக ப்ரெஷர் பண்ணிங்கன்னா கரண்டியில் மேலே கொஞ்சம் ஆயில் எடுத்து விடுங்க. அடுத்த சைடு திருப்பி போடலாம். இந்த மாதிரி தான் நம்ம பூரி சுட்டோன்னா நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும். சிவந்துடுச்சு. அடுத்ததும் போட்டுப்போம். உட்காருங்க. இது வந்து நீங்கள் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து சமோசா செய்யறதுக்கு சில பேருக்கு ரொம்ப அதாவது கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் அதிகம், வேலை ஜாஸ்தி, ப்ராசஸ் அதிகம், அதுக்கு ஸோ செய்யறதும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்க எப்போனா பசியில் கேட்குறாங்க, ஒரு மழை டைமில் வீட்டில் இருக்காங்க லீவ்லன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இது சமோசா டேஸ்ட்லேயும் நல்லாயிருக்கும். சாஸ் தொட்டு நீங்கள் சாப்பிட்லாம், அந்த கெச்சப் வச்சு. இந்த மாதிரி புஸ்ஸுன்னு சுட்டு எடுக்கணும். சமோசா டேஸ்ட், ஏன்னா மசாலாலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு சமோசா டேஸ்ட் வரும். நம்ம உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கோம். மேலே கொஞ்சம் எண்ணெய் எடுத்து விடுங்க. எண்ணெய் காயாமல் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா எண்ணெய் நிறைய இழுக்கும். இப்படி சுட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் அவ்வளோ இழுக்காது. நம்ம ஒரு 10 பூரி சுட்டுறோன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் இழுக்கும். நீங்கள் அளவு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கிண்ண அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸோ கிண்ணமோ. அந்த ஆயில் வந்து நீங்கள் அந்த கடாயில் ஊற்றுங்க. ஊற்றி சுட்டு முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அது அளவு பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் நம்மளுக்கு குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ எண்ணெய் குறைஞ்சிருக்குன்னு. இப்போது நம்ம பூரியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக மசாலா பூரி. இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வரணும்னா நல்லா எண்ணெய் காயணும், ஃபுல் டெம்பரேச்சரில் இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக கரண்டியில் ஒரு சைடாக நீங்கள் அழுத்தி விடும்போது நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஸோ இது வந்து சமோசாக்கு பதிலாகவும் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், முருவலாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு ஹெல்த்தியானது தான். ஸோ நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான இந்த பூரி மசாலா பூரி செஞ்சு பாருங்கள். Okay, thank you.
Audio Jungle.